கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக தியானித்து வருகிற காரியம்தான், நாம் எதை தரித்திருக்க வேண்டும். நான் நேற்றைய தினத்திலே பார்த்தோம், நாங்கள் கவசங்களை, பாதுகாப்பை தரித்துக் கொள்ள வேண்டும் என்பதை குறித்து பார்த்தோம். ஒரு யுத்த வீரன் பாதுகாப்பை மட்டும் தரித்து கொண்டு அவன் யுத்தத்திலே ஜெயங்கொள்ள முடியாது. ஆகவே அவன் யுத்தத்திலே ஜெயங்கொள்ளவா இருந்தால் தன்னை பாதுகாக்கிறதோடு எதிரியை தாக்குறதுக்கு ஆயத்தமாய்ப்பட வேண்டும். எதிரியை தாக்குவதற்குரிய ஆயுதங்களை அவன் தரித்துக் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, எபேசியர் 6வது அதிகாரம் 11வது வசனம் இவ்வாறு சொல்கிறது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்துக் கொள்ளுங்கள். ஆமென். தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள் சொல்கிறார். அதாவது நாங்கள் கேடகத்தையும் நாங்கள் தலைச்சீராவையும் பிடித்துக் கொள்ளுகிறது, போட்டுக் கொள்ளுகிறது மட்டுமல்ல, தேவனுடைய சர்வ ஆயுத வர்க்கத்தையும் நம்ம தரித்துக் கொள்ள வேண்டும். ஆமென். நாம ஆயுதம் தரித்தவர்களாய் நிற்க வேண்டும். ஆயுதத்தை தரிக்காவிட்டால் நம்ம யுத்தத்தில் வெல்ல முடியாது. என்றால் நம்முடைய எதிராளியை நாம் தாக்கணும். அப்ப எதிராளியை தாக்கணும் என்றால் எப்படிப்பட்ட ஆயுதத்தை நாம் தரிக்க வேண்டும்? எங்களுக்கு வேதம் எங்களுக்கு அழகாக கற்றுக் கொடுக்கிறது. அதே 6வது அதிகாரம் 17ஆம் வசனம் 2ஆம் பகுதியை பாருங்க. தேவ வசனமாகி ஆவியின் பட்டத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க. அப்ப எங்களுடைய ஆயுதம் என்னன்னா தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம் தான் எங்களுடைய ஆயுதம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில நாம விசுவாசம், அன்பு என்னும் கேடகத்தையும் ரட்சிப்பு நம்பிக்கை என்னும் தலைச்சீராவை தரித்துக் கொள்வது மட்டுமல்ல, ஆண்டவருடைய ஆவியின் பட்டயமாகி தேவ வசனத்தை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அதை வைத்துக் கொள்ள வேண்டும். அதை தரித்திருக்க வேண்டும். அப்படி நாம் தரித்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே எங்களுடைய எதிராளியாகிய பிசாசானவனை எதிர்த்து போராட, அவனை தோற்கடிக்க, அவனை ஜெயங்கொள்ள வேண்டிய பலத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஏனென்றா அங்கே பார்க்கிறோம், ரோமர் 13ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் சொல்ற, இரவு சென்று போயிட்டு பகல் சமீபம் ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்ள வேண்டும். ஆமென். எங்களுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய ஆயுதம், எங்களை ஒளியிலே வைத்துக் கொள்ளக்கூடிய ஆயுதம் எது? ஆண்டவருடைய வார்த்தை தான். அவருடைய அந்த ஒளியின் ஆயுதங்களை நாம் தரித்துக் கொள்ள. ஏனண்டா பகல் சென்று போயிட்டு இரவு சென்று போயிட்டு நாம் பகல் சமீபமாயிட்டு, பகலுக்குரிய நாம நம்மளை வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம், 2 கொரிந்தியர் 6வது அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இன்னும் ஒரு காரியத்தை சொல்லப்படுகிற 7வது வசனம் சொல்லுகிறது, சத்திய வசனத்திலும் திவ்ய பலத்திலும் நீதியாகிய வலது இடது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருக்கிறதிலும். அப்ப நம்ம தொடர்ந்து அதை அத்தனங்களை சொல்ற சத்திய வசனத்துல திவ்ய பலத்திலும் நீதியாகிய வலது பக்கத்து ஆயுதங்களையும் நாம் தரித்திருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஏனென்றா நமக்கு ஆயுதம் மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது. ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே எபேசியர் 5ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் சொல்கிறார், கனியற்ற அந்தகார கிரியைகளை உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்க. அப்ப கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் இருக்கணும்டா நாம் என்ன செய்யணும்? ஆவியின் பட்டயமாகி அந்த தேவனுடைய வசனத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும். அந்த ஆயுதத்தை நாம் தரித்து கொள்ள வேண்டும். தேவனுடைய அந்த சர்வ ஆயுத வர்க்கத்தை நாம் தரித்து கொண்டு பிசாசை எங்களுக்கு எதிராக இருக்கிற அந்த தீய சக்தியை எதிர்த்து போராடக்கூடிய பலனையும் வல்லமையும் கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. ஆகவே நாம் கவசம் தரித்தவர்கள் மாத்திரமல்ல, ஆயுதத்தை தரித்து அதை கொண்டு சத்துருவை தோற்கடித்து முறியடித்து ஜெயங்கொள்ளுகிற ஜனங்களாய் மாற கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. God bless you all.